அனைவருக்கும் வணக்கம். Welcome to A S K class room. இந்த வீடியோவில் ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஜாப் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு வெட்டினரி அண்ட் அனிமல் சயின்சஸ் யூனிவர்சிட்டிலேருந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கே இந்த ஜாப் அப்படின்னா, Institute of Animal Nutritions Kattupakkam, Kattankulathur பக்கத்தில் இருக்க காட்டுப்பாக்கம் அனிமல் இன்ஸ்டியூட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் வந்து ரெக்ரூட் பண்ணிருக்காங்க. ஸோ ஜாப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வாக்கின் இன்டர்வியூவாக வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. பட் வாக்கின் இன்டர்வியூவாக இருந்தாலும் அப்ளிகேஷன்ஸ் வந்து இன்வைட் பண்ணுறாங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, field assistant, data entry person, இந்த ரெண்டு போஸ்டிங்கும் இருக்குது, சரிங்களா? ஸோ இதில் ஃபீல்டு அசிஸ்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா நாலு போஸ்டிங் இருக்குது. டேட்டா என்ட்ரி பர்சன் வந்துட்டு ஒரு போஸ்டிங் இருக்குது. ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கும் டேட்டா என்ட்ரிக்கும் ரெண்டும் ஒரே சேலரி தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கன்சால்டேட்டட் தான். இது ஒரு டெம்பரரி போஸ்ட் தான். ஸோ எவ்வளோ சேலரி அப்படின்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் தான் ரெண்டுக்குமே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, ஃபீல்டு அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ப்ளஸ் டூ முடிச்சிருக்கணும், சயின்ஸ் குரூப் இருந்தால் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, விவசாயம் தெரிஞ்சிருந்தாலும் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் டேட்டா என்ட்ரி பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா any U G degree, B A, B S C, BCom இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருந்து எம்எஸ் ஆஃபீஸ் தெரிஞ்சிருந்தால் அவங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷெட்யூல்டு ட்ரைப்ஸ் எஸ்டி கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வீடு வந்து அந்த ப்ராஜெக்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. பக்கத்து ஏரியா அப்படிங்கிறது திருவள்ளூர், சரிங்களா? திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம் இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எஸ்டி பீப்புள்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அவங்க ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்துட்டு ஃபார்ட்டி இயர்ஸும் ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி எயிட் இயர்ஸும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. மினிமம் ஏஜ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இயர்ஸாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து டெம்பரரி ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து இன்டர்வியூ வந்துட்டு மே தேர்ட்டித் வந்து நடக்குது. லெவன் ஏஎம் கரெக்டாக ஷார்ப்பாக லெவன் ஏஎம்க்கு வந்து அந்த இன்ஸ்டியூட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்காது. அதுக்கப்புறம் வரவங்களுக்கு வந்துட்டு அதை வந்து இக்னோர் பண்ணிவிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட அப்ளிகேஷன்ஸ் வந்து அவங்க அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அட்ரஸ் என்ன அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. Institute of Animal Nutritions, Kattupakkam, Kattankulathur post, Chennai six zero three two zero three அப்படிங்கிற அட்ரஸ்க்கு வந்து உங்களை அனுப்ப சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ என்ன டேட்டில் அனுப்ப சொல்லியிருக்காங்க அப்படின்னா இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே உங்களோட அப்ளிகேஷன்ஸ் வந்து போய் சேர்ந்துருக்கணும். அப்படி இல்லைனா ஒரு மெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மெயில் ஐடி வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட PdF வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், டவுன்லோட் பண்ணி கிளியராக படிச்சிங்க. இந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா சென்ட் பண்ணிக்கலாம் உங்களோட அப்ளிகேஷன்ஸ். அப்ளிகேஷன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. application ஃபார்மெட் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட name, father name, date of birth, age, address, ஓகேங்களா, mobile number, email address, gender, May marriage ஆனவங்களா இல்லையா அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க, கேஸ்ட் கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. சிக்னேச்சரை போட்டுட்டு இந்த கார்னரில் ஒரு ஃபோட்டோ ஒட்டி அந்த ஃபோட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டஸ்டட் வாங்க சொல்லியிருக்காங்க. அட்டஸ்டட் மீன்ஸ் சைன் அத்தாரிட்டி வந்து சைன் வாங்கிட்டு இதோட சேர்த்து சில டாக்குமெண்ட்ஸும் வந்து அவங்க அனுப்ப சொல்லியிருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க் ஷீட்ஸு, டிகிரி சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, இது எல்லாத்தையுமே செல்ஃப் அட்டஸ்டடாக நீங்கள் அனுப்பிக்கலாம். Self attested means நீங்களே சைன் பண்ணி என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து அனுப்பிக்க முடியும் அப்படிங்கிறத மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே அனுப்ப சொல்லியிருக்காங்க. இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா முப்பதாம் முப்பதாம் தேதி வந்து மே முப்பது வந்து உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதோட PdF வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், டவுன்லோட் பண்ணி படிங்க. இந்த ரெண்டு போஸ்டிங்க்கும் விருப்பம் உள்ளவங்களுக்கு வந்து நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணலாம். இதை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து ஒன்று ஹெல்ப் பண்ணலாம். சரிங்களா? ஸோ இதுமாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் பார்த்தா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லான சேனலாக இருக்கும் அப்படிங்கிற சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.